Hi friends, welcome to Divine Universe. இன்றைக்கி டாபிக் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்தியாவை பற்றி கொஞ்சம் விஷயங்கள் ஷேர் பண்ணணும்னு ஆசை. இந்த ஆசை ஏன் வந்துச்சு அப்படிங்கிறத ஒரு சின்ன வீடியோ கிளிப் இருக்குது, அதை பார்த்துட்டு வந்துடுங்க.
What is the dirtiest country in the world?
India. The dirtiest country in the world. Oh. Oh, dirtiest country. India is pretty dirty. India. India?
அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது ரீசெண்டாக நான் இப்போ இன்ஸ்டாவில் பார்த்த விஷயம். இந்த வீடியோக்கு கீழே, இந்த கிளிப்புக்கு கீழே நான் கமெண்ட்ஸ் நிறையா போய் பார்த்தேன். அதில் வந்து ஆக்சுவலாக இந்தியன்ஸே நிறையா பேரும் ஒரு 70% பேர் உண்மைதான், அது உண்மைதான், இந்தியன்ஸே அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. அதில் கமெண்ட்ஸ் அப்படி தான் இருந்துச்சு. அக்செப்ட் பண்ணிக்கிறோம், அது என்னமோ உண்மைதான் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. அவங்க ரீசன் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்தியன்ஸ் மேக்ஸிமம் இந்தியன்ஸ் அதுக்கான ரீசன் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இங்கே உள்ள அரசியலும் இல்லைன்னா இந்த ஜாதி மத அந்த பிரிவுகள் தான் இந்த நாடு அந்த இப்படி இருக்கிறதுக்கான காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் நிறைய பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க தன்னோட கமெண்ட்டை. அதுலேயுமே அந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லேடி வந்து, ஒரு ஃபாரின் லேடி வந்து பிரிட்டி டர்ட்டி கண்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நக்கல் வேறு பண்ணியிருப்பாங்க. சரி, ஓகே. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் உண்மையாகவே நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அது அரசியல் ரீதியாகவும் சரி, இல்லை ஜாதி மத ரீதியாகவும் நம்ம சொல்கிற மாதிரி உண்மையாகவே நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் இப்போ ஒருத்தர் அரசியல்வாதியாக இருக்காங்க அப்படின்னா, ஒரு அரசாங்கம் இருக்குது அப்படின்னா, நம்ம எதை குறை சொல்கிறோம் அப்படின்னா அரசியலையும் மேக்சிமம் இந்த ஜாதி மத பிரிவுகள் அது மூலமாக நடக்கிற பிரச்சனைகளை தான் குறை சொல்கிறோம். ஆனால் இந்த அரசியலையும் சரி இந்த அரசாங்கத்தையும் சரி நிர்ணயிக்கிறது என்னமோ நம்ம தான் அப்படிங்கிற நம்ம மறந்துடுறோம்னு நினைக்கிறேன். இப்போ ஜாதி மதம் இருக்குது அப்படின்னா அந்த ஜாதி மதத்தை யாரெல்லாம் இந்த ஜாதி மதம் தான் இந்த நாட்டோட பிரச்சனை அப்படின்னு சொல்கிற எல்லாருமே அதே ஜாதியும் மதத்தையும் ஃபாலோ பண்ணுறவங்களா தான் இருக்கும். அதுக்காக அரசியலோ இல்லை ஜாதி மதத்துலேயோ ஈடுபாடு இருக்கக்கூடாதா அப்படின்னா இல்லை, இருக்கலாம், அதில் எந்த தப்பும் இல்லை. ஆனால் ஒரு ஃபாரின் உள்ளவங்க வந்து ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க, இந்த உலகத்தோட பெரிய அசிங்கமான கண்ட்ரி எது அப்படின்னு. அசிங்கமான கண்ட்ரி எதுன்னு கேட்ட உடனே அவங்களுக்கு இந்தியா பேர் வருது. உடனே இந்தியாவோட பேர் தான் நினைப்பு வருது அப்படின்னா, வெறும் இந்தியாவில் உள்ள அரசியலையும் அதை ஜாதி மதத்தோட பிரச்சனை மட்டுமே நம்ம காரணமாக வச்சுட்டு சொல்கிறோம்ல, அது உண்மை இல்லை அப்படிங்கிறத மட்டும்தான் நான் சொல்ல வரேன். சரி, நான் இப்போ விஷயத்துக்கு வரேன். இந்தியாவோட இந்த உலகத்தோட டர்ட்டி கண்ட்ரின்னு கேட்ட உடனே இந்தியாவும் ஞாபகம் வந்துச்சுல, நமக்குமே நிறைய பேருக்கு அதை அக்செப்ட் பண்ணுறதுக்கும் தோணுச்சு. சரி ரைட்டு, அதை விட்டுடலாம். இப்போ நான் இந்தியாவை பற்றி எனக்கு தெரிஞ்ச நான் ஒரு சில விஷயங்களை சொல்கிறேன்.
அதாவது நீங்க நல்லா யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, உலகத்துல வேற எந்த நாட்டிலுமே இல்லாத அளவுக்கு இந்தியா இந்த உலகத்தோட 7வது பெரிய நாடா இருக்கு. ஆனா சைனா, ரஷ்யா இதெல்லாம் ரொம்ப பெரிய நாடு. ஆனா மக்கள் தொகை கம்மி. சைனாவுக்கு நமக்கும் ஈக்குவலாக தான் இருக்கும். ரஷ்யா ரொம்ப பெரிய நாடு, அதுல மக்கள் கம்மி தான். ஆனா உலகத்துல 7வது பெரிய நாடா இருக்கிற ஒரு நாட்டுக்குள்ள எப்படி இத்தனை கோடி மக்கள் வந்தாங்க அப்படிங்கிறதும், ஒவ்வொரு ஸ்டேட்லையும் ஒவ்வொரு இனத்தையும் ஒவ்வொரு கலாச்சாரத்தையும் ஒவ்வொரு மொழியையும் ஃபாலோ பண்ற மக்கள் மற்ற எந்த நாட்டிலையும் இல்லாத டிஃபரன்சியேஷன் ஏன் இந்திய நாட்டுக்கு மட்டும் இருக்கு அப்படின்னு நீங்க என்னைக்கா யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? நம்ம நினைக்கிற இல்லை இந்த உலகம் நினைக்கிற இந்த டர்ட்டியஸ்ட் கண்ட்ரியோட இன்னொரு முகத்தை நான் சொல்லுறேன். எனக்கு தெரிஞ்ச இன்னொரு முகத்தை நான் சொல்றேன். பலாயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி இந்த உலகத்தோட எல்லா பகுதிகளில் இருந்தும் அங்கே நடந்த நிறைய போர் காரணமாகவும் சரி, இல்லை பசி பட்டினி பஞ்சம் காரணமாகவும் சரி, இல்லை இயற்கையாக நடந்த ஏதாவது சீற்றங்களோட மாற்றங்களோட காரணமாகவும் சரி, மக்கள் பிழைக்க இடம் தேடி, தான் வாழ்றதுக்கான சரியான ஒரு இடம் தேடி, தன்னை அரவணைச்சிருக்கான ஒரு தேசம் வேணும் அப்படி இடம் தேடி அலைஞ்சப்போ உலகத்துல உள்ள எல்லா மக்களையும் எந்த ஜாதி மத பேதமும் இல்லாம தன்னை நோக்கி இழுத்துக்கிட்ட, தனக்குள்ள தங்க வச்சுக்கிட்ட தேசம்தான் இது. அதனால தான் இந்த நாட்டுல இவ்வளவு மக்களும் சரி, இவ்வளவு மொழி பேசுற, இவ்வளவு கலாச்சாரங்கள் ஃபாலோ பண்ற மக்கள் இந்த தேசத்துல வந்து குடியேற ஆரம்பிச்சாங்க. இதை சொன்னது நான் இல்லை, சுவாமி விவேகானந்தர். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த தேசம்தான், இந்த மண்ணு தான் இந்த உலகத்தோட அன்னை இல்லமா இருந்தது, சரணாலயமா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. இப்போ இதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு சரணாலயம், ஒரு பறவைகள் சரணாலயத்துக்கு நம்ம டூர் போறோம். அதை பார்க்கறதுக்காக குழந்தைகளோட போறோம்னு வச்சுக்கிறோம். அந்த இடத்த எதுக்காக பார்க்க போவோம் அப்படின்னா, அதுல பல வகையான வண்ண வண்ண பறவைகள் அங்க வந்து குடியேற ஆரம்பிக்கும். அதுக்கு தேவையான நிறைய விஷயங்கள், சீதோஷ நிலையும் சரி, உணவும் சரி, நல்ல இருப்பிடமும் சரி, அந்த இடத்துல இருக்கணும் அந்த பறவைகளுக்கு தெரியும். தெரிஞ்சு பல வகையான வண்ண வண்ண பறவைகள் அந்த இடத்துல வந்து குடியேற ஆரம்பிக்கும். இப்போ நீங்க அந்த இடத்துக்கு போறீங்க அப்படின்னா, அந்த ஒவ்வொரு வண்ணத்துல இருக்கிற பறவைகளும் தன்னோட இனத்தோட சேர்ந்து மற்ற இனத்துல உள்ள பறவைகளை அட்டாக் பண்றது, சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா அந்த இடம் பார்க்கறதுக்கு, உங்க குழந்தைகளோட நீங்க பார்க்கறதுக்கு அந்த இடம் அழகா தெரியுமா? இப்போ நமக்கு அது ஒரு சரணாலயமா தெரியுமா, இல்லைன்னா சண்டை ஆலயமா தெரியுமா? இப்போ நம்ம நாடு நமக்கு ஒருவேளை டர்ட்டியா தெரியுது அப்படின்னா, நம்ம அதுக்கான காரணங்கள் எதை சொல்றோம் அப்படின்னா, அரசியல், ஜாதி, மதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம் இல்லையா? இந்த காரணங்களுக்கான காரணம் என்ன? ஒரு மரத்தோட ஒட்டுமொத்த வளர்ச்சிங்கிறது அதோட வேரை சார்ந்து தான் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா ஒரு மரத்தோட உயிர் அப்படிங்கிறது அது இருக்கிற மண்ணை சார்ந்து தான் இருக்குது. இன்னொரு விஷயமும் நான் முக்கியமா சொல்லணும்னு நினைச்சேன். நம்ம எல்லாத்துக்குமே பரிச்சயமான ஒன்று தான். சின்ன வயசுல இருந்தே நம்ம எல்லாரும் ஒரு விஷயத்த கேள்விப்பட்டிருப்போம். நம்ம கூட இருக்கிறவங்களும் சரி, இல்லை நம்மளை சுற்றி இருக்கிற யாராவது சரி, அவங்க சின்ன வயசுல இருந்தாலும் இல்லை கொஞ்சம் பெரிய வயசானவங்களா இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு விஷயத்துல அவங்க டேலண்டாக இருந்தாலும் சரி, இல்லை அவங்க கொஞ்சம் ஸ்பெஷலாக இருந்தாலும் சரி, அவங்கள பார்த்து நம்ம சொல்கிற மொதல் விஷயம், மொதல் வார்த்தை என்னவா இருக்கும் அப்படின்னு நல்லா யோசிச்சு பாருங்க. நீ எல்லாம் இங்கே பிறக்க வேண்டியவனே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவோம். நானுமே யோசித்து பார்ப்பேன், ஆமாம் எதுக்கு இதை சொல்கிறாங்க? ஒருவேளை வேற நாடுகளில் வளர்ந்த நாடோ இல்லை வளர்ந்துக்கிட்டு இருக்கிற நாடுகளோ மற்ற நாட்டில் உள்ளவங்க ஒருவேளை ஸ்பெஷலாக இருந்தால், டேலண்டாக இருந்தால் மற்ற நாட்டில் உள்ளவங்களும் இதே வார்த்தையை தான் சொல்லுவாங்களா, நீ எல்லாம் இந்த நாட்டில் பிறக்க வேண்டியவனே இல்லைன்னு சொல்லுவாங்களா நான் யோசிப்பேன். ஒருவேளை இதுக்கான காரணம் தான் என்ன அப்படின்லாம் எனக்கு நிறைய தோணும். நமக்கு ஆதிசங்கரர் தெரியும்னு நினைக்கிறேன். இந்தியாவோட தலை சிறந்த மகான்கள் ஒருத்தர். அவர் ஒரு வார்த்தை சொல்றாரு, ஒரு லைன் சொல்றாரு. என்ன அப்படின்னா, 100 கோடி ஜென்மத்தில் உள்ள புண்ணியத்தோட பலனா இந்த பூமியில இந்த தேசத்துல ஒரு ஆன்மா அவதரிக்குது அப்படின்னு. அதாவது இங்க பிறக்கிறவங்களை, நம்ம நாட்டுல தாய்நாட்டுல பிறக்கிறவங்களை எவ்வளவு பெருமையா அவர் சொல்றாரு அப்படிங்கிற சொல்றேன். 100 கோடி ஜென்மத்துல செஞ்ச புண்ணிய பலனோட ஒரு பலனா இந்த பூமியில இந்த மண்ணுல ஒரு ஆன்மா பிறக்குன்னு கூட அவர் சொல்லல, ஒரு ஆன்மா அவதரிக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆனா நம்ம இப்போ எப்படி இருக்கோம் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. நிறைய திறமைகள், நிறைய திறமையானவங்க இங்க நிறைய காரணங்களால, வெளிப்படையான காரணங்களாலும் சரி, இல்லை மறைமுகமான காரணங்களாலும் சரி, புதைக்கப்படுறாங்க, அவங்க மறுக்கப்படுறாங்க அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா நான் எவ்வளவு நாள் தான் இதே விஷயத்த சொல்லிக்கிட்டே மட்டும் இருக்க போறோம் அப்படிங்கிறது தான் என்னோட இது. ஒரு பெரிய மனுஷன் வந்து அவர் இருக்கும்போது 2020 இந்த நாடு இந்தியா வல்லரசாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு கனவு கண்டாரு. உண்மையாவே அந்த மனுஷன் கண்டது கனவா போயிட்டோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது. 2025 ஆயிட்டு இனிமே அந்த ஆத்மா திரும்ப பிறவி எடுத்து வந்து மறுபடியும் ட்ரை பண்ணி ஏதாவது பண்ணாதான் முடியுமோன்னு தான் எனக்கும் தோணுது. அப்புறம் இன்னொரு விஷயம், நாட்டை பற்றி கொஞ்சம் பேசுகிறனால, ஆர்வமாக பேசுறனால எனக்கும் வேற ஏதாவது முத்திரை குத்திர வேண்டாம். I am from Vallalar university. அங்கே ஜாதி மதம் அப்படிங்கிற அரசியலுக்கு மட்டும் இல்லை, ஜாதி மதம் அப்படிங்கிற அடையாளம் கூட இருக்கக்கூடாது. அங்கே ஒளியை தவிர வேற எதுவும் இல்லை. சரி, ஓகே, அதை பற்றி பிந்தி பேசலாம். இப்போ இந்த வல்லரசுன்னு சொன்ன உடனே எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. இப்போ நம்ம எல்லாத்துக்குமே இந்தியாவில் உள்ள மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே நாடு எப்போ வல்லரசாகும் அப்படிங்கிற கனவும் சரி, ஆசையும் சரி நிறையா இருக்குது. இப்போ நம்மக்கிட்ட நிறைய பேர் பேசிகிட்டு இருக்கும்போது, ஏதாச்சும் ஏதாவது பேசிகிட்டு இருக்கும்போது விளையாட்டாக நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த நாடெல்லாம் எங்கடா வல்லரசாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா சொல்லுவாங்க. இப்படி ஒரு சில பேர் இருக்காங்கல்ல, இல்லை ஆசையோடு இருக்கிற ஒரு சில பேர்ட்டையுமே, இல்லை இப்படி இந்த மாதிரி பேசுகிற ஒரு சில பேர்ட்டையுமே வல்லரசு நாடுனா என்ன, உலகத்தில் எந்த நாடுலாம் வல்லரசாக இருக்குது அப்படின்னு சும்மா நீங்கள் கேட்டீங்கன்னா கூட உண்மையாக தான் அவங்களுக்கு பதில் தெரியுமா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இல்லைன்னு தான் சொல்லுவேன். நிறைய பேருக்கு வல்லரசு நாடுனா என்ன அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்சத அளவுக்கு நான் சொல்கிறேன். இப்போ ஒரு நாட்டோட பொருளாதாரம் முக்கியமாக அந்த நாட்டிலேயே உற்பத்தி ஆகி வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதை பொறுத்து அந்த நாட்டோட பொருளாதாரம் அதிகரிக்கும். இந்த உலகத்தோட பெரிய வல்லரசு நாடுகளும் சரி, பெரிய எக்கனாமிக்கல் லெவலில் பெரிய க்ரோத்தில் இருக்கிற எல்லா நாடுகளையும் பாருங்கள், அந்த நாட்டில் உள்நாட்டு உற்பத்தி அவங்களோட ப்ராடக்ட் அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுற எந்த அளவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களோட பொருளாதாரம் உயரும். அப்புறம் அவங்களோட மிலிட்ரி பேஸு, எக்கனாமிக்கல் லெவலு, அந்த நாட்டோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இப்படி எல்லா விஷயத்துலையுமே அதிகப்படியான வளர்ச்சியில் இருக்க நாடுகள் தான் இந்த உலகத்தில் நிறையா. அது எப்படி சொல்லலாம், மற்ற நாடுகளோட பஞ்சாயத்தை தீர்த்து வைக்கிறதாலும் சரி, மற்ற நாட்டோட பிரச்சனைகளை கொண்டு போய் அந்த நாட்டை தான் கொண்டு போய் ஒப்படைப்பாங்க. ஏன்னா அந்த நாடு எல்லாத்துலேயுமே பெரிய நாடாக இருக்கும். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு US, UK, Germany, Japan, China, இந்த மாதிரி ஒரு 6-7 நாடுகள் தான் இன்னைக்கு இது உலகத்திலேயே வல்லரசு நாடுகளாக எல்லா நாடுகளுமே அங்கீகரிக்கப்பட்ட நாடாக இருக்குது. நம்ம நாடு ரஷ்யாவும் உண்டு. ரஷ்யா ஒரு பெரிய வல்லரசு நாடு தான். நம்ம நாடுமே எனக்கு தெரிஞ்சு நான் ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தே நம்ம நாடு வளரும் பட்டியலில் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு நான் படிச்சதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குது. அது இன்னும் அப்படியே தான் இருக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு தோணுது. ஆனால் இப்போ கூட லேட்டஸ்ட்டாக இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கூட எக்கனாமிக்கல் க்ரோத்தில் வந்து ஜிடிபியில் லண்டனை, யூகேவை வந்து இங்கிலாந்தை வந்து முந்திட்டாங்க அப்படிங்கிறது. இப்போ அது வந்து ஒரு சில விஷயங்கள் உண்மையாலே இந்தியா க்ரோத் ஆகிக்கிட்டு தான் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. அதாவது உலகத்தில் உள்ள மற்ற எல்லா நாடுகளையும் விட எல்லா விஷயத்துலையும் வளர்ந்த நாடுகளும் சரி, மற்ற எல்லா நாடுகள் மேலேயுமே இந்த வல்லரசு நாடுகளோட ஆதிக்கம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அதிகமாக இருக்கும். அதை தான் நம்ம வல்லரசு நாடுகள்னு சொல்லுவோம். நிறையா முடிவுகளும் சரி, அந்த நாடுகளோட ஆதிக்கம் வந்து மற்ற நாடுகள் மேலே அதிகமாக இருக்கும். ஆனால் இந்தியா அப்படிங்கிற நாடு இதுவரை எந்த நாடையும் ஆதிக்கம் பண்ணணும்னு நினச்சி தான் வல்லரசாகணும்னு நினச்சதே இல்லை. அது நிறைய பேருக்கு மேக்சிமம் தெரியும். ஆதிக்கம் அப்படிங்கிறது மூலமாக தன்னை வல்லரசாக காட்டிக்க இந்தியா நினச்சதே இல்லை. தன்னை ஆதிக்கம் பண்ணுறாங்க அப்படிங்கிறனால அந்த நாடுகளுக்கு ஈக்குவலாக வளரணும், நாடுகளை தாண்டி வளரணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் எனக்கு தெரிஞ்சு இந்தியா வல்லரசு ஆக வேண்டி இருக்கு அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. பட் இத்தனை வருஷத்துல நம்மளே தாய்நாட்டில் உள்ள நம்மளே இந்த நாட்டை டர்ட்டியாக தான் ஒரு சில பேர் நினைக்கணும் அப்படின்னா அதுக்கான காரணம் என்ன? இப்போ நமக்கு ஒரு விஷயம் சொல்லுவாங்களே, ஒரு தத்துவம் சொல்லுவாங்க, நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்ப செயல். அதாவது என்ன அப்படின்னா, இப்போ ஒரு நோய் வந்துட்டு அப்படின்னா உடனே அதுக்கு இதுதான் மருந்து அப்படின்னு சொல்லிட்டு போய் திணிக்காத, அந்த நோய் வந்ததுக்கான காரணத்தை கண்டுபிடி. அந்த காரணத்தை கண்டுபிடிச்சாதான் அதுக்கான சொல்யூஷன் கிடைக்கும், அதுக்கான மருந்து கரெக்டாக நம்ம கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த தத்துவத்தோட பொருள். அதே சொல்யூஷனை தான் நம்ம இந்த நாட்டோட விஷயத்துலையும் நம்ம இந்த நாட்டை டர்ட்டியாக நினைக்கிறோம் இல்லையா ஒரு சிலர், அதுக்கான சொல்யூஷன் என்னன்னு தேடுனா மட்டும்தான் அதுக்கான கரெக்டான விஷயம் நமக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நம்ம காரணத்தை ஏதாவது தேடி போனோம் அப்படின்னா இங்கே நிறைய காரணங்கள் இருக்குது. நம்ம சொன்ன மாதிரி இதுக்கு முன்னாடி 2 காரணம் சொன்னோம்ல, அதுவும் உண்டு தான், இல்லைன்னு இல்லை. ஆனால் அதை தாண்டி நமக்கு தெரியாத நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு உண்மை தெரியும். எனக்கு தெரிஞ்சு இந்த உலகத்திலேயே தன்னோட சொந்த நாட்டையே அதிகமாக வெறுக்கிற மக்கள் இருக்கிற ஒரு நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்வே எடுத்தாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நம்ம நாடு தான் ஃபஸ்ட்டே வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்மளை சுற்றி அவ்வளவு நெகட்டிவிட்டி பரவி இருக்கு, பரப்பியும் வச்சிருக்கிறாங்க. அதுக்காக இங்கே எந்த தப்புமே இல்லை, இங்கே எந்த தப்புமே நடக்கலை அப்படின்னு நான் சொல்ல வரலை. இங்கேயும் நிறைய விஷயங்கள் இருக்க தான் செய்யுது. ஆனால் என் மேலே எந்த தப்புமே இல்லை, ஒரு சின்ன தப்பு கூட, அதாவது நம்ம ஒரு சில காரணங்கள் சொல்கிறோம் இல்லையா, அந்த காரணங்கள் மட்டும்தான் உண்மை, என் மேலே எந்த காரணமே இல்லை, நான் அதுக்கு காரணமே இல்லை அப்படின்னு நினைக்கிறோம்ல, அது நம்மளோட தப்பு அப்படின்னு தோணுது. இந்த உலகத்துல எந்த நாட்டிலையும் இல்லாத அளவு யோசிச்சு பாருங்க, 50 கோடி யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க இந்தியாவில் மட்டும். யூஎஸ் அப்படிங்கிற ஒத்த நாட்டோட மக்கள் தொகையை, மொத்த பாப்புலேஷனை 30 கோடியே எவ்வளோ தான் வரும். சைனாலையுமே 50 கோடி யங்ஸ்டர்ஸ் இல்லை. ஆனால் இந்தியாங்கிற ஒரு நாட்டுக்குள்ள 50 கோடி யங்ஸ்டர்ஸ் மட்டுமே இருக்கிறாங்க. நான் அப்பவே ஒரு விஷயம் கூட சொல்லியிருந்தேன், ஒரு நோயோட காரணம் என்ன அப்படின்னு யோசிச்சா மட்டும்தான், கண்டுபிடிச்சா மட்டும்தான் அந்த நோய்க்கான சொல்யூஷனை கண்டுபிடிச்சி மருந்தை கண்டுபிடிச்சி அந்த நோயை குணப்படுத்த முடியும்னு. ஒருவேளை இந்தியாவோட நோய் அப்படிங்கிறது நம்ம கொஞ்சம் பேர் நினைக்கிற மாதிரி இந்தியாவோட நோய் வந்து ஏழ்மை அப்படின்னு நினச்சா, இதே டர்ட்டி தான் இந்த நாட்டோட பெரிய பிரச்சனை அப்படின்னு நினச்சா, அதை ஒரு காரணமாக நினச்சா அதுக்கான காரணம் என்ன வேணா இருக்கலாம். நீங்கள் ஏழ்மை இந்தியாவோட நோய் அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்லை இந்த நாடை ஏதோ குப்பை மாதிரி வச்சிருக்கிறாங்க, அதுக்கு காரணம் அரசியல் தான், ஜாதி மதம் தான் அப்படின்னு ஒரு காரணத்தை சொன்னாலும் சரி, இதுக்கு எப்பேற்பட்ட நீங்கள் காரணத்தை சொன்னாலும் சரி, இல்லை எத்தனை காரணங்கள் இருந்தாலும் சரி, நான் அப்பவே சொன்ன மாதிரி காரணத்தை கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் தான் சொல்யூஷன் எனக்கு தெரிஞ்சு கிடைக்கும். நான் அப்பவே சொல்லியிருந்தேன், காரணம் இதுதான் அப்படின்னு நீங்களே சொல்றீங்க. எனக்கு தெரிஞ்சு சொல்யூஷன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரே சொல்யூஷன் நான் சொன்ன மாதிரி இந்த யங்ஸ்டர்ஸ் தான். இதை நான் மட்டும் சொல்லலை, கலாம் ஐயா சொன்னா தான் திரும்பவும் நான் சொல்கிறேன். சில பேருக்கு தோணலாம், அப்படி நீ என்னடா பண்ணிட்ட, இங்கே வந்து பேச வந்திருக்க அப்படின்னு. நான் எதையும் பண்ணிட்டு வந்து இங்கே பேச வரலை, உண்மைதான். சில விஷயங்கள் பண்ணணும், அதனால தான் பேச வந்தேன். இந்த வல்லரசு நாடுகளை பற்றி பேசிட்டு இருக்கும்போது நான் ஒரு விஷயம் சொன்னேன் இல்லையா, இந்தந்த நாடுகள் தான் வல்லரசு நாடாக இருக்குது, இந்தந்த விஷயங்கள் இருக்கிறனால தான் அந்த நாடு வல்லரசாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அப்படி கம்பேர் பண்ணுறப்போ, நம்ம நாட்டோட கம்பேர் பண்ணுறப்போ எனக்கு தெரிஞ்சு மற்ற நாடுகள் மாதிரி ஈக்குவலாக நிறையா விஷயங்களில் நம்ம நாடும் இருக்குது. அப்போ எக்கனாமிக்கலாகவும் நிறையா விஷயங்கள் வர ஆரம்பிச்சுட்டு, நம்ம இஸ்ரோலாம் நிறையா விஷயங்கள் பண்ணுறாங்க. பட் மற்ற வல்லரசு நாடுகளில், வளர்ந்த நாடுகளில், பெரிய நாடுகளில் இருக்கிற விஷயம் எது நம்மக்கிட்ட மேக்சிமம் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லணும் அப்படின்னா அந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் நம்ம கொஞ்சம் பின்தங்கி இருக்குமோன்னு தோணுது. இப்போ நம்ம யூஸ் பண்ணுற நிறையா விஷயங்கள் எடுத்துக்கோங்க, அது எந்த இதுவாக இருந்தாலும் சரி, கண்டுபிடிப்புகள் எல்லாமே ஃபாரினர்ஸ் கண்டுபிடிச்சதாக தான் இருக்குது. நம்ம நிறைய யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். எனக்கு தெரிஞ்சு இந்த உலகத்தோட, அது உங்களுக்கும் தெரியும், இந்த உலகத்தோட மிகப்பெரிய மார்க்கெட் எதுனா எனக்கு தெரிஞ்சு இந்தியா தான். ஏன்னா சைனாலேயும் மக்கள் தொகை அவ்வளவு இருக்குது. ஆனால் சைனா தனக்கு தேவையானதை மேக்சிமம் பாருங்கள், சைனா தான் அந்த உலகத்தில் எனக்கு தெரிஞ்சு அதிகப்படியான கண்டுபிடிப்புகளை உருவாக்குறாங்கன்னு நினைக்கிறேன். சின்ன சின்ன கண்டுபிடிப்புகள் இருந்து பெரிய கண்டுபிடிப்புகளை வர சைனால இன்வென்ஷன் அப்படிங்கிறது குடிசை தொழில் மாதிரி ஆகிட்டு இருக்கு. நான் அப்பவே சொன்ன மாதிரி வறுமையும் சரி ஏழ்மையும் சரி இந்த நாட்டோட நோய் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, இல்லை நம்ம நினச்சோம் அப்படின்னா அதுக்கான சொல்யூஷன் எனக்கு தெரிஞ்சு யங்ஸ்டர்ஸ் தான். பட் the same times ஒரு சில யங்ஸ்டர்ஸ் அந்த நோய்க்கான காரணமாகவும் இருக்காங்க. அது நம்ம ஒத்துக்கிற வேண்டிய உண்மை. அதுக்காக நான் குறை சொல்லலை. ஏன்னா இப்போ நம்ம இஸ்ரோலாம் வேறு லெவலில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியும் நம்ம நாட்டிலையும் நிறையா வளர்ந்துட்டு தான் இருக்குது. பட் நம்ம நினச்ச மாதிரி வல்லரசு அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போகணும்னா நமக்கு நிறைய இன்வென்ஷன்ஸ் தேவை. உள்நாட்டு உற்பத்தி நம்ம நாட்டுக்குள்ளேயே நிறைய ப்ரொடக்ஷன்ஸ் வரணும்னு நினைக்கிறேன். பட் அதை மட்டுமே ஓகே ஆகிட்டுனா எல்லாம் சரியாயிருமா அப்படின்னா இல்லை. ஏற்கனவே நான் அந்த கமெண்ட்ஸில் உண்மையிலே பார்த்த மாதிரி அதுலேயும் நிறைய உண்மைகள் இருக்குது. இப்போ மற்ற நாடுகளை நீங்கள் கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ சைனாவே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, சைனாவில் மட்டும் இல்லை, இந்த உலகத்திலேயே இந்தியா மாதிரி டிஃபரன்சியேஷன் பிரிவுகள், அது நீங்கள் மதம் எடுத்துக்கிட்டாலும் சரி, மொழி இனம்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை அரசியல் எடுத்துக்கிட்டாலும் சரி, இத்தனை பிரிவுகள் இருக்கிற ஒரு கண்ட்ரியை உலகத்தில் நீங்கள் வேற எங்கேயும் பார்க்க முடியாது. எந்த இடத்துல யூனிட்டி இல்லையோ அந்த இடம் டெவலப் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உண்மை நமக்குமே தெரியும். இப்போது வளர்ந்த நாடுகள்னு சொல்கிறோம் இல்லையா, வல்லரசு நாடுகள்னு சொல்கிறோம் இல்லையா, மற்ற நாடுகளில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அங்கே வந்து பிரிவுகள் இருக்கும். ஆனால் 1 2 இப்போ அரசியலாக நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, நம்ம பார்க்கும்போது தெரியும் 1 2 அரசியல் இருக்கும், 1 2 பிரிவுகள் இருக்கும். அவங்கள யார் அப்படிங்கிற மாதிரி போய்கிட்டு இருக்கும். இந்தியாவில் உள்ள அரசியல் பிரிவுகளோட பிளவுகளோட எண்ணிக்கையை நீங்கள் கொஞ்சம் தேடி பாருங்கள், உங்களுக்கே ஒரு விஷயம் தெரியும். ஸோ அரசியல் மட்டும் இல்லை, இங்கே நிறையா பிரிவுகள் நிறையா பிளவுகள் இருக்குது. ஸோ நான் சொன்ன மாதிரி யூனிட்டி இல்லை அப்படின்னா இது டெவலப் ஆகுறது ரொம்ப கஷ்டம். நம்ம எல்லாத்துக்குமே நாட்டை பற்றியும் நாட்டோட அந்த வல்லரசு பற்றியும் அந்த கனவை பற்றியும் நிறையா நமக்குள்ள கனவு இருக்குது இல்லையா? ஸோ நானும் நிறையா பேச வேண்டியிருக்கு. ஸோ இதோட கண்டினியூ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.